இன்று போராடுகிறது அதை பார்க்கும் பொழுது ஆலயங்களுக்கு மார்க்க அறிஞர்களுக்கு சந்தேகம் இந்த போராட்டங்கள் எதற்கு தொழுகையை பண்டிகை வந்து தொழாமல் தூதர் முகமதின் வெற்றி வேண்டுமா உனக்கு உலகத்தின் ஆட்சி அதிகாரங்கள் வேண்டுமா அல்லாஹுவின் பாதுகாப்பு வேண்டுமா காலைகளே பஜிலுக்கு பள்ளிகளே அதான் சொல்லப்பட்ட பிறகு பள்ளியை நோக்கி வெளியே பள்ளியை விட்டு ஒரு தினம் வெளியே வந்தால் போதும் அல்ல உதவி அவர்கள் பள்ளியை விட்டு வெளியே வரும் பொழுது அவர்களுடைய காலுக்கு அடியில் கிடக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் யார் ஒருவன் பஜருடைய தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுகிறானோ அன்றைய முழு தினத்துடைய பாதுகாப்பையும் அல்லாஹ் எடுத்துக் கொள்கிறான் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் பஜருடைய தொழுகையை பள்ளியிலே சென்று தொழுதால் அந்த முழு சமூகத்துடைய வெற்றியின் பொறுப்பையும் அல்லாஹ் எடுத்துக் கொள்கிறான் ஆனால் இன்று பார்க்கிறோம் தொழுகை இருக்காது ஆனால் போராட்டங்கள் இருக்கும் தொழுகை மறந்து விடுவார்கள் தொழுகையை விட்டு விடுவார்கள் ஏனோ காசு பணத்தை தொலைத்தது போண்டு தொழுகையை விட்டுவிட்டு இந்த பூமியிலே நடமாடிக் கொண்டிருப்பார்கள் இவர்களை அல்லாஹ் முஸ்லிம்களாக அங்கீகரிக்க மாட்டான் ஃபைன் தாபூ வகாமுஸ் ஸலாத் வஅதூஸ் ஸகாஃ ஃபயிக்ஹுவானकुम

அல்லாவுடைய மார்க்கத்தை மறுத்து விடுகிறான் சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள் எங்களுடைய காலத்தில் எதை விடுவதையும் நாங்கள் கருத மாட்டோம் விடுவதை தொழுகை விடுகிறானோ மூன்று நாட்கள் அவனுக்கு அவகாசம் மூன்று நாளிலும் அவன் தொழுகை எடுத்துக் கொள்ளவில்லை என்றால் மூன்றாவது நாளுடைய இரவிலே அவன் முறுத்த மதம் மாறியவன் என்ற அடிப்படையிலே அவனுடைய தலையை நீங்கள் வெட்டிவிட வேண்டும் அவனுக்கு முஸ்லிம் கபூஸ்தானிலே இடம் கிடையாது அவனுக்கு ஒரு முஸ்லிமான பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க கூடாது அவனுக்கு முஸ்லிம்களுடைய வாரி சட்டம் கிடையாது அவனை இறந்துவிட்டால் விட்டால் கூடாது சாக்கு மூட்டைகளை கட்டி குப்பையிலே குப்பையில விட வேண்டும் அபு ஹனீஃபா ரஹமத்துல்ல அவர்கள் மட்டும்தான் இந்த விஷயத்தில் லேசான ஒரு சட்டத்தை சொல்லி இருக்கிறார்கள் அவனை தொழுகையை நிறைவேற்றும் வரை அவனை அடித்துக் கொண்டே இருங்கள் அஹமது பின் அவர்கள் பத்துவாவும் மூன்று நாட்கள் தான் அவகாசம் மூன்று நாளும் தொழுகை நிறைவேற்றவில்லை என்றால் மார்க்கத்தை விட்டு வெளியேறி அவன் வெட்டிவிடுங்கள் இன்று ஜூமா வாசிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் முஸ்லிம்கள் கிழமை பார்த்தால் பள்ளிகள் இடம் இருக்காது காலை பதின தொழுகையில் பார்த்தால் இமாமும் நின்று கொண்டிருப்பார்கள் எத்துணை பள்ளிகளிலே இந்த காட்சியை பார்க்கிறோம் இப்படி பள்ளிகளை காலை செய்துவிட்டு தெருக்களிலே போராடக்கூடிய சமூகம் போராட்டம் கூடாது என்று சொல்லவில்லை பள்ளிகளை மறந்துவிட்டு தொழுகை மறந்துவிட்டு சரிவர நிறைவேற்ற துப்பில்லாத இந்த சமூகத்தை கொண்டு அல்லாஹைய வெற்றியை கொண்டு வர முடியாது இது தொழுகையுடைய நிலைமை என்றால் இன்னும் எத்துணை இபாதத்துகள் இந்த மார்க்கத்தில் இருக்கிறது அதிகாலைகளை இறைவன் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான் யாராவது இந்நிடத்திலே மன்னிப்பு கேட்பவர்கள் இருக்கிறார்களா மன்னிக்கிறேன் யாராவது என்னிடத்திலே உதவி கேட்பவர்கள் இருக்கிறீர்களா உதவி செய்கிறேன் என்று அல்லாஹுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் உறங்கிக் கொண்டிருக்கும் முஸ்லிம்கள் இருக்கும் சமுதாயம் இது ஐபாதத்திலே முன்னேறல் வழிகளை தேடிக்கொள்ளாத சமுதாயம் எப்படி அல்லாஹுடைய வெற்றியை நோக்கி தங்களுடைய நடைபயணத்தை மேற்கொள்ள முடியும் சிந்தித்து பாருங்கள் உங்களுடைய சிந்தனைக்கு விடுகிறேன் ஆம்கண்ணியவர்களே பள்ளியை பள்ளிக்கு அதான் சொல்லப்படுவதற்கு முன்னதாக பள்ளியிலே சென்று அல்லாவுடைய தொழுகை எதிர்பார்த்து வாழ் வாழ்ந்த சமூகம் இது தங்களுடைய உயிர் பிரியக்கூடிய நேரமாக இருந்தாலும் உமரு பின்ஹூ தங்களுடைய உயிர் பிரியக்கூடிய நேரத்தில் எழுப்புகிறார்கள் குடல்கள் எல்லாம் வெளியே வந்து கட்சியால் குத்தப்பட்டு கிடக்கும் பொழுது தொழுகையின் நேரம் வந்து விட்டது இந்த மாற்றத்திலே தொழுகையை விடுகிறானோ அவனுக்கும் இஸ்லாமிற்கும் சம்பந்தம் இல்லை என்று உமரவர்கள் கூறிவிட்டு அந்த நேரத்திலும் தொழுகையை நிறைவேற்றினார்கள் ஏன் இவர்கள் பார்த்து வளர்ந்த தூதர் அப்படி நிறைவேற்றினார்கள் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது முடியவில்லை எழுவதற்கு எதற்கு நோயொற்று இருக்கிறார்கள் இரண்டு தோழர்களை அழைத்தார்கள் அழைத்துக் கொண்டு இருந்தார்கள் மயக்க முற்றுக் கொண்டு இருந்தார்கள் கடைசியாக இரண்டு தோழர்களையும் அழைத்து இரண்டு தோழர்களுடைய தோல் மாட்டிலும் தன்னுடைய கைகளை போட்டவாறு கால்களை பூமியில் தரதரவனை இழுத்து அல்லாஹுடைய தூதர் அலேஹி வசல்லம் ஜமாஅத்துடைய தொழுகை நிறைவேற்றி வந்ததை நீங்கள் வரலாறுகளில் நீங்கள் பார்க்கலாம் தூதர் சொன்னார்கள் ஜமாஅத் தொழுகை நடந்து கொண்டிருக்கும் பொழுது யார் தங்களுடைய வீடுகளிலே தொழுது கொள்கிறார்களோ அவர்களுடைய வீட்டை நெருப்பால் இருக்க என் மனம் நாடுகிறது பெண்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் கணக்கில் கொண்டு நான் விடுகிறேன் எந்த குற்றத்திற்கு யார் தங்களுடைய தொழுகையை பள்ளியில் அமைத்துக் கொள்ளாமல் வீடுகளில் அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு தொழுகை இல்லாமல் முஸ்லீம்கள் என்ற பெயரிலே இந்த சமூகம் உலா வந்து கொண்டிருக்கிறது இந்த சமூகத்திற்கா அல்லாஹ் உதவி செய்ய வேண்டும் என சகோதரர்களே கூட்டமும் இந்த சமுதாயத்திலே வாழ்கிறது பள்ளிக்கு அதான் சொல்லப்படுவதற்கு முன்னதாகவே அடுத்த வக்திற்கு எப்போது பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்று கணக்கிட்டு தங்களுடைய நேரங்களை வடித்து கொண்டு எந்த இடத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்தாலும் அல்லாஹுடைய தூதருடைய அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுவத ஆவலுடன் உள்ளத்தில் காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சமூகமும் இந்த சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அல்லாஹ் அந்த கூட்டமாக என்னையும் உங்களையும் ஆக்குவானா